என்னோடு விளையாட வா வா, என்னோடு விளையாட வா வா கண்ணா, என்னோடு விளையாட வா வா கண்ணா, என்னோடு விளையாட வா வா கண்ணா, என்னோடு விளையாட வா வா கண்ணா. இப்போதும் எப்போதும் இசைவோடும் அன்போடும் என்னோடு விளையாட வா வா கண்ணா, இப்போதும் எப்போதும் இசைவோடும் அன்போடும் என்னோடு விளையாட வா வா கண்ணா, இப்போதும் எப்போதும் இசைவோடும் அன்போடும் என்னோடு விளையாட வா வா கண்ணா கண்ணா. முத்துச்சரக் கொண்டையிடுவேன், மயிலின் முடி ஒன்றெடுத்து நான் சொருகியும் விடுவேன். முத்துச்சரக் கொண்டையிடுவேன், மயிலின் முடி ஒன்றெடுத்து நான் சொருகியும் விடுவேன். சத்தச் சலங்கை ஒன்றிடுவேன், ஏ சத்தச் சலங்கை ஒன்றிடுவேன், சத்தச் சலங்கை ஒன்றிடுவேன். அதன் சந்தத்தில் நெஞ்சை கிடத்தி களிப்பேன். சத்தச் சலங்கை ஒன்றிடுவேன், அதன் சந்தத்தில் நெஞ்சை கிடத்தி களிப்பேன். என்னோடு விளையாட வா வா கண்ணா, இப்போதும் எப்போதும் இசைவோடும் அன்போடும் என்னோடு விளையாட வா வா. பொன்மணிச் சரமொன்று பூட்டி வண்ண பூம்பட்டை அழகாக இடையினில் உடுத்தி. பொன்மணிச் சரமொன்று பூட்டி வண்ண பூம்பட்டை அழகாக இடையினில் உடுத்தி. சின்ன கரம் தடவி ஊத, சின்ன கரம் தடவி ஊத, சின்ன கரம் தடவி ஊத. மூங்கில் தேடி குழல் ஒன்று செய்து நான் தருவேன். சின்ன கரம் தடவி ஊத, மூங்கில் தேடி குழல் ஒன்று செய்து நான் தருவேன். என்னோடு விளையாட வா வா கண்ணா, இப்போதும் எப்போதும் இசைவோடும் அன்போடும் என்னோடு விளையாட வா வா கண்ணா, இப்போதும் எப்போதும் இசைவோடும் அன்போடும் என்னோடு விளையாட வா வா கண்ணா, என்னோடு விளையாட வா வா கண்ணா, என்னோடு விளையாட வா வா.
கண்ணா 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 கண்ணா.